ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவர் தான். 99 இடங்கள் அந்த கூட்டணி வச்சிருந்தாலும் எதிர்க்கட்சி வரிசையில தான் அமர முடியும். அது தோல்விதான். அது எப்படி பார்த்தாலும் தோல்விதான்.
அது என்ன அது என்னைக்கு இருந்தாலும் வெற்றியா மாறும்ல.
அது
தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா இது வரைக்கும் சரி, தமிழ்நாட்டுல சுதந்திர வரலாறுல கட்சி ஆரம்பிச்ச பிறகு என்னைக்குன்னா திமுக தனியா நின்றுருக்குதா? இப்ப அந்த கூட்டணியை வீழ்ச்சிப்படுத்துற அளவுக்கு தான் அதிருப்தி நடந்திருக்குது.
என்னன்னா 2024 தேர்தல்ல நீங்க இபிஎஸ் வந்து ராகுலும் இல்ல மோடியும் இல்ல எடப்பாடி தான் நின்னாரு. இந்த சைடுல ராகுலா மோடியான்னு திமுக நிற்கும். ஸ்டாலின் மேல இருக்கிற கோவத்தை இபிஎஸ் கிட்ட போட்டு போயிருக்கலாமே மக்கள்.
நீங்க கருத்து வேறுபாடுக்காகவோ இல்லைன்னா மற்ற விஷயத்திலயோ வெளியே போயிட்டாங்கன்னா அந்த கட்சியோட உள் விவகாரம், அவ்வளவுதான். ஒரு உள் விவகாரத்துல வேற யாரும் தலையிடவே முடியாது. கூட்டணியில யார் இருந்தாலும் சரி, அதுல பெரிய நிபந்தனைகள் இருக்காது. நீங்க கட்சிக்குள்ள சேர்க்கணும்னா என் கட்சி அது, அதை தான் அமித்ஷா சொல்லிட்டாரு. மக்கள் பிரச்சனைக்காக போராட வேண்டியது தானே எதிர்கட்சிகள் கடமை. இப்ப காங்கிரஸ் எதிர்கட்சியா இல்லையா? கம்யூனிஸ்ட் எதிர்கட்சியா இல்லையா? திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் எதிர்கட்சியா இல்லையா? வைகோ, இவங்கெல்லாம் எதிர்கட்சி தான், ஆட்சியில பங்கா இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோ தேமுதிக கூட இவங்க கேட்பாங்க, கொஞ்சம் சீக்கிரம் இணையுங்க, இணைஞ்சா ஒன்னா சேர்ந்து எதிர்க்கலாம். விஜய் பிரதமரா கூட ஆவாரு. ஆமா, காங்கிரஸையும் மோடியும் தோக்கடிச்சு கூட 543 இடத்துலயும் கூட அவர் வெற்றி பெறுவார்.
2016 தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு சதவீதம் 1% கீழே தான். ஆனாலும் ஜெயலலிதா தான் அதுக்கு அந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவர் தான். 99 இடங்கள் அந்த கூட்டணி வச்சிருந்தாலும் எதிர்க்கட்சி வரிசையில தான் அமர முடியும். அது தோல்விதான். அது எப்படி பார்த்தாலும் தோல்விதான்.
அது என்ன அது என்னைக்கு இருந்தாலும் வெற்றியா மாறும்ல.
அது எப்படி? ஏன்னா
ஏன் மாறுது இல்ல? அதை தான் சொல்றேன். அதாவது வாக்கு சதவீதம் அவங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறையும் ஏறும், திமுகனாலும் அதிமுக. தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா இது வரைக்கும் சரி, தமிழ்நாட்டுல சுதந்திர வரலாறுல கட்சி ஆரம்பிச்ச பிறகு என்னைக்குன்னா திமுக தனியா நின்றுருக்குதா? ஏன் நிக்கல?
இல்ல, கூட்டணி பலத்தோட நின்னுதான் இப்போ உங்களுக்கு.
நின்று காட்ட சொல்லுங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? நின்று காட்ட முடியுமா? இல்ல இல்ல, அதுதானே, வேற ஒண்ணும் கிடையாதுல்ல. இப்ப அந்த கூட்டணியை வீழ்ச்சிப்படுத்துற அளவுக்கு தான் அதிருப்தி நடந்திருக்குது. இப்ப நீங்க எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா
அந்த அதிருப்தி அப்படின்னா 24ல எதிரொலிச்சிருக்கணும்ல சார்.
24, நான் தான் சொன்னேன், 24 நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு ராகுலா மோடியான்ற தேர்தல். இது வந்து இது இது நான் திருப்பி திருப்பி அதான் சொன்னேன்.
இருந்தாலும் ஸ்டாலின் மேல கோவம் இருந்தா மக்கள் மாத்தி இபிஎஸ் கால் போட்டிருக்கலாமே.
என்ன சொன்னேன்?
கரெக்ட் கரெக்ட். நீங்க சொல்றது எனக்கு நான் புரிஞ்சுக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற.
இல்ல எனக்கு புரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிறேன். நான் என்ன சொல்றேன், இல்ல நான் இன்னும் கொஞ்சம் கேள்வியை தெளிவுபடுத்திடுறேன்.
இப்போ நீங்க சொன்னீங்கன்னா, இப்போ நீங்க பிஜேபியை சொன்னீங்கன்னா
இந்த கேள்வி கொஞ்சம் தெளிவுபடுத்துறேன். என்னன்னா 2024 தேர்தல்ல நீங்க இபிஎஸ் வந்து ராகுலும் இல்ல மோடியும் இல்ல எடப்பாடி தான் நின்னாரு. இந்த சைடுல ராகுலா மோடியான்னு திமுக நிற்கும். ஸ்டாலின் மேல இருக்கிற கோவத்தை இபிஎஸ் கிட்ட போட்டு போயிருக்கலாமே மக்கள். ஸ்டாலினுக்கே 40 சீட்டு கொடுக்கணும் சொல்லையா?
ராகுலுக்கு விழுந்த ஓட்டு அதுதான் நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம்.
ராகுல்
அதுதான் நாடாளுமன்ற தேர்தல்ல அப்படித்தான், சட்டமன்ற தேர்தல்ல வேற. இப்ப நீங்க சொல்றீங்களா, இப்ப எத்தனை தொகுதியில நின்றாங்க காங்கிரஸ்? 10 தொகுதி.
10 தொகுதியில் இருந்தாங்க.
அப்ப இப்ப 60 சீட்டு கொடுக்கணும்.
ஆனா கடந்த தேர்தலில் கொடுக்கல 21ல.
அப்ப நாடாளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறயா?
ம்.
இப்ப கொடுக்கணும்ல 60 சீட்டு, சொல்லுங்க.
ம்.
இப்ப 60 சீட்டு கொடுக்கணுமா இல்லையா? கொடுத்துருவாரா ஸ்டாலின்? இப்ப 60 சீட்டு கொடுக்கணும்ல.
கொடுக்க மாட்டார்.
அப்புறம் இப்ப இவங்களுக்கு வைகோவுக்கு வந்து 12 சீட்டு கொடுக்கணும்ல, 2 எம்பின்னா எல்லாருக்கும் அப்படிதானே கொடுக்கணும்.
ம்.
கம்யூனிஸ்டுக்கு 12 சீட்டு கொடுக்கணும், எல்லாருக்கும் 6 6 தானே கொடுக்குறாரு. அப்ப சட்டமன்றம் வேற நாடாளுமன்றம் வேற.
ம். ம்.
சட்டமன்றத்துக்கு திமுக ஆதிக்கம் அதிகமா இருக்கும், நாடாளுமன்றத்துக்கு காங்கிரஸ் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி எந்த கூட்டணி எடுத்துக்கிறோம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிஜேபி ஆதிக்கம் அதிகமா இருக்கும், சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக ஆதிக்கம் அதிகமா இருக்கும்.
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இதுல வந்து அமித்ஷா வந்து நான் உங்க கட்சியோட இன்டர்னல் விவரம் தலையிட மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸ்ஸையும் தினகரன் தனி கட்சி வச்சிருக்காரு, ஓபிஎஸ்ஸையும் உள்ள கொண்டு வரணும், ஒருங்கிணைந்த அதிமுக தான் வெற்றி அடையுங்கிற மாதிரியான ஒரு பார்வையை தொடர்ச்சியா எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. ஆனா அமித்ஷா அதுக்கு கமிட் பண்ண மாட்டாரு. இந்த மூவ் எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதான் நான் யோசிக்கிறேன். இப்ப காங்கிரஸ்ல இப்ப திமுக கூட காங்கிரஸோ இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகளோ இவ்வளவு பிரச்சனை, அவங்க எல்லாம் நம்ம சேர்த்திருக்க தேவையில்லைல்ல.
ம்.
மூக்க அழகிரியை கூட வச்சிருந்தா, மூக்க அழகிரியை கூட வச்சிருந்தா திமுக தனியாவே ஜெயிக்கலாமே.
ம்.
ஏன் அதை விட்டுறாங்க? அந்த அக்கறை அங்கேயும் இருக்கலாம்ல. அதனால அப்படி கிடையாது.
அவர் விலகிட்டாரு சார், இவர் விலக மாட்டாரு சார்.
ஒரு அவரு யார் விலகுனது?
ஓபிஎஸ் அவர் போயிட்டாரு சார், அவர் இப்ப கட்சியில இல்ல.
அவரா விலகுனாரு? அவரா விலகுனாரு? அவரு நீக்கி நீங்க இன்னைக்கு கூட சொல்லியிருக்காருல்ல, பேட்டி கேட்கும்போது என்ன சொல்லிக்கிறாரு? அது நீங்க ஸ்டாலின் தான் கேட்கணும், என்கிட்ட கேட்க முடியாது. நீங்க கட்சிக்கு சேருவீங்களா கட்சிக்கு அவங்க தான் மேலிடத்துல தான் கேட்கணும் அதுன்னு சொல்லிட்டாருல்ல. அது போலதான் எல்லா கட்சியிலும் என்ன சொல்றேன்னா, நீங்க கருத்து வேறுபாடு காடுப்போ இல்லைன்னா மற்ற விஷயத்திலயோ வெளியே போயிட்டாங்கன்னா அந்த கட்சியோட உள் விவகாரம் அவ்வளவுதான்.
ம். ம்.
ஒரு உள் விவகாரத்துல வேற யாரும் தலையிடவே முடியாது. யஸ்வந்த் சின்ஹா பிஜேபியில போனாரு, யாருன்னா தலையிட முடியுமா?
இல்ல சார், என்னன்னா கரெக்ட்.
தலையிட முடியாது. ஆனா என்னன்னா இன்னொன்னு சொல்றேன், உட்கட்சி விவகாரத்துல தலையிட முடியாது. ஓட்டுகள் செதறாம காப்பாத்தணும். அப்படி காப்பாத்தினாதான் திமுக கூட்டணி வெற்றி பெற முடியும்.
ம்.
அப்ப என்ன செய்யறாங்க, அகன்ற பார்வையில என்ன வராங்கன்னா, கூட்டணியில யார் இருந்தாலும் சரி, அதுல பெரிய நிபந்தனைகள் இருக்காது. நீங்க கட்சிக்குள்ள சேர்க்கணும்னா என் கட்சி அது, அதை தான் அமித்ஷா சொல்லிட்டாரு.
ம்.
உட்கட்சி பிரச்சனையில தலையிட மாட்டோம், கூட்டணியில யார் யார் இருக்கணும்ன்றது நாங்க பேசி முடிவெடுத்தோம், அவ்வளவு.
ஆனா என்டிஏ அதுக்கு இபிஎஸ் ஒத்துக்குவாரா?
அது ஒத்துக்கு வரான்னு எப்படி நீங்க கற்பனை பண்ண முடியும்?
ம்.
எதுவும் ஒத்துக்க மாட்டாருன்றதும் கற்பனை பண்ண முடியுமா?
இல்ல சார், இப்போ என்டிஏக்குள்ள ஓபிஎஸ் தினகரனையும் வச்சுக்கிறதுக்கு எடப்பாடி ஒத்துக்குவாரா?
அதாவது இல்ல, அதுதாங்க எடப்பாடி ஒத்துக்குவாரா ஒத்துக்க மாட்டான்றது ஒரு வருஷம் இருக்குது.
ம்.
அது வந்து தேர்தல் நேரத்துலதான்
கடைசி நீங்க என்னன்னா இந்த ஓராண்டுக்கு முன்னாடியே சேர்ந்தது எதுக்காக? இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்து கிரவுண்ட்ல எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்கணும் தானே.
இருக்கிற எல்லா பிரச்சனையும் சேர்த்து தீர்க்கிறதுக்காக கிடையாது. நீங்க ஒரு வருஷம் முன்னாடி, இப்போ நீங்க 2017ல இருந்து நாங்க அடிமையா உட்கார்ந்துருக்கோம்னு உட்கார்ந்துருக்கீங்க திமுக கூட்டணியில.
ம்.
அப்போ மக்கள் பிரச்சனைக்காக போராட வேண்டியது தானே எதிர்கட்சிகள் கடமை. இப்ப காங்கிரஸ் எதிர்கட்சியா இல்லையா? கம்யூனிஸ்ட் எதிர்கட்சியா இல்லையா?
திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் எதிர்கட்சியா இல்லையா? வைகோ, இவங்கெல்லாம் எதிர்கட்சி தான், ஆட்சியில பங்கா இருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சதா மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கணும், அப்படி குரல் கொடுப்பாங்க. அப்படி இல்லாம கருத்து வேறுபாடோடு இருக்கிற கட்சிகள் இருக்கும்.
ம்.
இப்ப அதிமுகவுக்கும் நம்ம பிஜேபிக்கும் கடந்த காலங்களில் நடுவில் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வசைப்பாட்டு நிலைமை ஆச்சு.
ம்.
அப்புறம் என்னன்னா அது இணக்கமா போனோம். இப்ப ஒரு பொது நோக்கத்துக்காக திமுக வீழ்த்தணும், அந்த பொது நோக்கத்துக்காக இணைக்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் இணைஞ்சா எதிர்ப்பு குரலை கொஞ்சம் வலுப்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோ தேமுதிக கூட இவங்க கேட்பாங்க, கொஞ்சம் சீக்கிரம் இணையுங்க, இணைஞ்சா ஒன்னா சேர்ந்து எதிர்க்கலாம்.
ம். ம்.
எந்த இப்போ சொத்து வரி உயர்வா, மின் கட்டண உயர்வு, மக்கள் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்புறம் அமைச்சர்கள் கண்டபடி பேசுறாங்க, ஆபாசமெல்லாம் பேசுறாங்க, எதிர்த்து குரல் கொடுக்கணும்.
ம்.
ஒன்னா நின்று குரல் கொடுத்தா கீழ்மட்டம் வரைக்கும் ஜெல் ஆகும், ஒரு ஜெல் ஆகும்.
ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம்ன்ற அந்த நம்பகத்தன்மையோட சேர்ந்திருக்காங்க, வேற எதுவும் கிடையாது.
ம்.
ஏன்னா முரண்பாடோடு பேசினவங்களாம் அந்த காயம் மாறி ஒன்னா சேர்ந்து ஒரு பொது நோக்கத்துக்காக எதிர்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒன்னா சேர்ந்திருக்காங்க.
ம்.
இதுல ஒண்ணும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாம் சேரணும், இன்னும் டைம் எடுக்கும்.
ம்.
டைம் எடுக்கும்போது ஒரு வருஷம் இருக்குது.
ம்.
அப்ப ரொம்ப கொஞ்சம் முன்னாடியே சேர்ந்தோம்னா நம்ம போராடுறதுக்கு ஒரு நாள் இருக்கும், எல்லாருடைய எண்ணமும் ஒன்று சேர இருக்கும்.
ம்.
அதுதான். ஏன்னா திமுகவுக்கே தெரியும், இந்த கூட்டணி உருவாச்சுன்னா சட்டமன்றத்துல அது மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும்.
ஆனா அவங்க தரப்புல வெற்றியை ரொம்ப எளிமையாக்கிட்டாங்க. திமுக இருந்த ரொம்ப ஒருவேளை தவெகவும் அதிமுகவும் இணைஞ்சிருந்தா இன்னும் கூட போட்டி கடுமையா இருந்திருக்கும். இந்த சைட்ல ஓட்டுகள் பிரியாம அந்த சைட்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குன்ற மாதிரி இருக்குது. இப்ப தவெக தனியா நிக்க போறாங்க, என்டிஏ தனியா இருக்க போது, சீமான் தனியா, திமுக தனியா, 4 முனை போட்டி அப்படின்ற இடத்துல ஆட்சிக்கு எதிரான வாக்கு, ஏன்னா விஜயும் கடுமையா திமுக எதிர்க்கிறாரு. சோ ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரியும் போது திமுகவோட ஓட் பேங்க அவங்க வச்சிருக்கிற ஓட் பேங்க் கன்சால்டேட் பண்ணிட்டாலே மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
இல்ல அப்படி சொல்ல முடியாது. நீங்க இப்போ அதுதான் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், தேர்தலை பொறுத்த வரைக்கும் 1 + 1 2ன்னு கிடையாது.
கரெக்ட்.
1 + 1 0ஆகவும் போயிடலாம், 1 + 1 3ஆகவும் போயிடலாம்.
ம். ம்.
அதுதான் தேர்தல் கணக்கு. எல்லா தேர்தலையும் ஒரே மாதிரி கணக்கு போட முடியாது. இப்போ நம்ம அனுமானத்துல என்னன்னா தமாக தவெக வந்து இன்னும் பர்ஃபார்மர், நான் பர்ஃபார்மர் தான், இது வரைக்கும் நிக்கல.
ம். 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 ஆமா.
கடந்த 2024 இருந்திருக்கலாம், அவங்க விட்டாங்க. சரி, இப்போ ஓட்டு எதை கவர் பண்ண முடியும்னா இன்னும் ஒரு ஃபீல்டுக்கு வரல. வந்த பிறகுதான் அவருடைய வளர்ச்சியா வீழ்ச்சியா, அது சாதாரணமானதா அசாதாரணமானதான்னு அவர் ஃபுல் ஃபிளெஜ்டா வந்தாதான் தெரியும். இப்போ மாசத்துக்கு ஒரு நாள் வராரு, ஏதோ ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, அதுதான்.
ம். ம்.
இப்போ ஃபுல் ஃபிளெஜ்டா வந்தா தெரியும். அவர் நல்லா இருக்கட்டும், இல்லைன்னு சொல்ல. ஆனா என்னன்னா நம்ம அனுமானத்துல என்ன ஆகும், இப்போ அவருக்கு வந்து அந்த இளைஞர்கள் ஓட்டு, இப்போ இளைஞர்கள் ஓட்டுனா அது திமுகவோ அதிமுகவோ பெரிய அளவு பாதிக்காது.
ம்.
ஏன்னா திமுக அதிமுக ஒரு பாரம்பரிய ஓட்டு இருக்குது, அந்த வம்சாவளி ஓட்டுகள் அப்படியே இருக்கும். அந்த வாரிசு ஓட்டுகளோ வம்சாவளி ஓட்டுகள் அப்படியே இருக்கும்.
ம். ம்.
புதிய ஓட்டுகள் 18 வயசு 19 வயசு அந்த ஓட்டுகள் 16 வயசு அதெல்லாம் வந்து எப்படின்னா 18 வயசு தாண்டும் போது அந்த ஓட்டு எங்கன்னா விஜய்க்கு இயற்கையா போறது. கடந்த காலத்துல எப்படின்னா அது ஒரு பக்கம் அண்ணாமலை கொஞ்சம் வந்துச்சு, அது வந்துச்சு.
போயிட்டு இருந்தது.
இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கொஞ்சம் வந்துச்சு.
ம். ம்.
அந்த ரெண்டும் இது வந்து ஒரு பதவி கிடைக்கலாம், அது வந்து ஒரு வளர்ச்சி அடையில கட்சி, அந்த மாதிரி எண்ணத்துல அதுல கொஞ்சம் இப்போ விஜய்க்கு போயிடும் நியாயம்.
ம். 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 ம்.
இப்போ பாதிக்கப்பட போறது அது.
பெரும்பாலும் வந்து நாம் தமிழர் இருக்கலாம். இன்னொரு பக்கம் சிறுபான்மை ஓட்டு. அந்த சிறுபான்மை ஓட்டை திமுக கூட்டணி அவங்க வச்சிருக்கிறதா அவங்க சொல்றாங்க. அதுல கூட நம்மளுக்கு ப்ரூஃப் எதுவும் கிடையாது, வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதை நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. அந்த ஓட்டுக்கள்ல கொஞ்சம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ திமுக கிட்ட இருக்கிற ஆதரவு ஓட்டுகள் தான் போக வாய்ப்பு இருக்குது இல்லையா? எதிர்ப்பு ஓட்டுகள் இயற்கையாகவே அதிமுக தான் வரும். ஏன்னா கடந்த 4.5 வருஷத்துல அவர் பெர்ஃபார்மர்.
இல்ல, எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு கன்சால்டேட் ஆகணும்னா அந்த இடத்துல ஒரு வலிமையா அந்த இடத்துக்குள்ள மக்கள்ல நான் திமுகவுக்கு மாற்று நாங்க தான் இடத்துல என்டிஏ நிக்கணும்ல. ஆனா விஜய் அந்த இடத்துல ஒரு ப்ராமிசிங்கா எந்திரிச்சு நிக்கும் போது அது இந்த வாக்குகள் ஸ்பிளிட் ஆகும் இல்ல நான் கேட்கிறேன் சார்.
அதான் எங்க நிக்கிறாரு? எங்க நிக்கிறாரு?
கருத்து கணிப்புகள்லாம் விஜய்க்கு முதலமைச்சர் ஆகுவார்னு வருது.
அறிக்கையில நிக்கிறாரா? சார் கருத்து, எந்த கருத்து கணிப்பு சொல்லுங்க?
சி ஓட்டர்ல வந்தது சார்.
சி ஓட்டர்ல எது எது வந்து எவ்வளவு வந்துச்சு சொல்லுங்க.
யார் முதலமைச்சர் பட்டியல்ல இருக்காங்க அப்படின்றதுக்கு.
அதான் எவ்வளவு வந்துச்சு? மொத்தம் 64%, மீதி 36% எங்க? 64% தான் அதுல வந்துச்சு.
ஆமா.
27%, 18%, 10%, 8% வந்துச்சு.
ம் ம் ம்
64%, மீதி 36%.
எங்களுக்கு யார் முதலமைச்சர் இன்னும் முடிவு பண்ணலன்னு கூட மக்கள் முடிவு பண்ணிருக்கலாம்.
அதை போடலையே, போடவே இல்லையா? அப்ப அது யாரும் கேட்கல. என்னன்னா கருத்து கணிப்புன்றது தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்னாடியோ எந்த பிரச்சனை, அனல் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருக்குதுன்னு எப்போ நீர் பூத்து நெருப்பு இருக்காது.
இல்ல ஒரு நானு எக்ஸாக்ட்ல ஒரு அங்க ஒரு விஜய் ஒரு ப்ராமிசிங்கா இருக்காரு இல்லன்ற நான் அந்த ரோல்ல அதிமுக திமுக அதிமுக வேணாம்னு நினைக்கிறவங்க விஜய்க்கு போடுவாங்க.
இல்ல திமுக மிகப்பெரிய சாதனை கூட இருக்கலாம்.
சிறுபான்மையினர்ல நீங்க சொல்ற மாதிரி திமுக கிட்ட இருந்து ஓரளவுக்கு விஜய் கிட்ட போலாம். திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டா பிரியும்.
நான் என்ன
இந்த மாதிரி நிறைய சாதகங்கள் திமுக இருக்குல்ல.
சொல்றேன், இது இந்த கடந்த காலங்கள்ல எல்லாத்தையும் பார்த்தாச்சு. வைகோ பார்த்தாச்சு கடந்த காலங்கள்ல, தமாக அதே மாதிரி பார்த்தாச்சு, மக்கள் நல கூட்டணியை பார்த்தாச்சு, அப்புறம் கமலஹாசன் பார்த்தாச்சு, அப்புறம் நம்ம
ம் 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 ஆனா இவங்க எல்லார விடவுமே விஜய் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருப்பாருங்கிறது தானே எல்லாரும் சொல்றாங்க.
அதை தான் நானும் என்ன சொல்றேன், விஜய் பிரதமரா கூட ஆவாரு.
ம்
ஆமா, காங்கிரஸையும் மோடியும் தோக்கடிச்சு கூட 543 இடத்துலயும் கூட அவர் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள்.
ம் ம்
என்ன கணக்குல சொல்றீங்க அதை?
ம்
தமிழ்நாட்டுல 2031 தேர்தலில் 543ல 500 இடம் விஜய் ஜெயிப்பாருன்னு கூட நம்ம சொல்லிடலாம், நம்மளுக்கு விருப்பம்.
ம்
அதுதான் சொல்றேன், கருத்து கணிப்பா, விருப்ப கணிப்பா, அனுபவ கணிப்பா? கணிப்புன்றது பத்திரிகையாளர் தெளிவா சொல்லணும். கருத்து கணிப்புன்றது தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்னாடி எல்லா கூட்டணியும் உறுதியான பிறகு எது சாதனை எது வேதனை எல்லாம் தெரிஞ்ச பிறகு.
தற்போதைய நிலையில் அப்படித்தானே எடுப்பாங்க.
இல்ல இப்போ நிலைமை எப்படி, இப்ப தேர்தலே இல்லாம எப்படி எடுப்பீங்க?
இப்போது தேர்தல் வந்தால் அப்படின்னு தானே எடுப்பாங்க.
அது எப்படி கணக்கு வரும்? அந்த கணக்கை வச்சு நம்ம எப்படி பேச முடியும்? இப்ப கழிச்சிட்டு தேர்தல் வச்சிடலாமா? அப்போ இப்போத்துக்கு சரி, இப்போத்துக்கு
இல்ல இப்போது நிலையில இல்ல நான் என்ன கேக்குறேன், இப்போதைய நிலையில் சொல்லும் போது கூட இபிஎஸ் அந்த இடத்துக்கு வர முடியல இல்ல.
அதெல்லாம் வரக்கூடாது சார், அதெல்லாம் வரக்கூடாதுன்ற நானு அந்த இடத்துல வரக்கூடாது. அது தவறு, தவறான கணக்கு, அது தவறான கணக்கு, தவறான கணக்கு.
இல்ல அந்த இடத்துக்கு கூட இபிஎஸ் வர முடியல இல்லன்ற நானு.
இப்ப சி ஓட்டர் என்ன கொடுத்துருக்காங்க?
ம்
53% எதிர்கட்சிகளுக்கு தான் வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே இப்போ வந்திருக்கிற ரிப்போர்ட்டு. அதனால அந்த கருத்து கணிப்பெல்லாம் ஆதரவா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டேன் நான் எடப்பாடிக்கு, பாதகமா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒரு மாசம் முன்னாடி தான் மக்கள் மனநிலை அப்பதான் தெரியும்.
ம்
அப்பதான் எலெக்ஷன், அப்பதான் முடியும். அதுதான் உண்மையான கருத்து கணிப்பா இருக்கும் ஓரளவுக்கு. அதை கூட கருத்து கணிப்பை நம்ம நம்ப முடியாது. கருத்து கணிப்பு எல்லாம் பொய்யாதானே ஆயிருக்குது ஒவ்வொரு தேர்தலையும்.
ம்.
நம்ம எத்தனை பார்த்துருக்குறோம். அவங்கவுங்க சொல்லிக்குவாங்க என்னன்னு, நான் சொன்னதான் நடந்துச்சு, நான் ஒவ்வொருத்தரும் கிளைம் போட்டுக்குவாங்க, டிஸ்கிளைமர் ஆயிடும்.
ம்.
ஆனா வேற எதுவும் நடக்காது. இதுதான் கருத்து கணிப்பு ஒண்ணு.
ம்.
இப்ப இந்த கருத்து கணிப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா விருப்ப கணிப்பு.
ம்.
விருப்ப கணிப்பு சொல்லலாம், விஜய் தான் ஆட்சியை பிடிப்பாரு, சீமான் தான் ஆட்சியை பிடிப்பாரு, எடப்பாடி தான் ஆட்சியை பிடிப்பாரு, அவங்க திமுக தான் ஆட்சியை பிடிப்பாரு, அவங்க சொல்லி இது விருப்ப கணிப்பு. மூன்றாவது அனுபவ கணிப்பு.
ம்.
அந்த அனுபவ கணிப்பை தான் நம்ம இப்ப பேசினது.
ம்.
கடந்த கால அனுபவத்துல, நிகழ்கால அனுபவத்துல யாருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதை வச்சிருந்தான் அதிமுக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு எதை வச்சு சொல்றதா?
ம். இல்ல கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா அதிமுக இவ்வளவு அவசரப்பட்டு பாஜகவோட கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு கொஞ்சம் காத்திருந்தா தாவேகாவோட இருந்தா இன்னும் கூட கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்திருக்கும்ல அந்த கூட்டணி.
இதை எப்படி தெரியும்? எப்படி தெரியாது? அது எந்த புள்ளி விவரத்தை வச்சுன்னு சொல்றீங்க?
ம்.
அதுதான் கேக்குறேன் நானு. எந்த ஆதாரத்தை? உங்களுக்கு விருப்ப கணிப்பு அது, அது வந்து அனுபவ கணிப்பு இல்ல.
இல்ல யார் விருப்பம் இல்ல, இதெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததாங்க சொல்றாங்களே.
அனுபவ
ஏன் கணிப்பு எனக்கு என்ன இருக்கு, அவங்க யாரோட சேரட்டும்.
இதுல கூட்டணி வந்து யார் கூட யாருனாலும் எப்போனாலும் பேசியிருக்கலாம்.
ம்.
இப்ப திருமாவளவன் என்ன சொன்னாரு? என்னை கலைக்க வச்சு பார்த்தாங்க.
எப்போ?
இப்போ கொஞ்சம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார்ல, என்னை எவ்வளவோ வந்து என்னை வந்து இந்த கூட்டணியில இருந்து விலக்க கூப்பிட பார்த்தாங்க, பேச்சுவார்த்தை எல்லாம் பண்ணாங்க, ஆனா நான் போல சொன்னாரா இல்லையா?
ம். கூட்டணிக்குள்ள உடைக்கிறதுக்கு பார்த்தாங்க. ம். ம்.
அப்ப யார் பேசுனா? அது வெளியிட்டாரா?
ம். யாரும் வெளியில விஜய் பேசியிருக்கலாம், அதிமுக பேசியிருக்கலாம்.
அததான் சொல்றேன், யார் வேணாலும் எந்த கூட்டணினாலும்.
இல்ல என்னன்னா இங்க தமிழ்நாட்டுல கரெக்ட் சார், கரெக்ட்.
இப்போ விஜய் கிட்ட பேசிருக்காங்கன்னா பேசியிருப்பாங்க, பிஜேபி கூட பேசியிருக்கலாம்.
இல்ல கரெக்ட் என்னன்னா தமிழ்நாட்டுல இயல்பாவே இங்க ஒரு பாஜக எதிர்ப்பு மனநிலை இருக்கும்போது தாவேகாவோட இருந்துட்டா இன்னும் எடப்பாடி கொஞ்சம் கூடுதல் பலமா இருக்கும்ல.
இல்ல, நான் என்ன சொல்றேன், அதைத்தான் சட்டமன்றத்துக்கு கிடையாது கிடையாது கிடையாதுன்ற.
ம்.
சட்டமன்றத்துல கிடையாது. உயர் ஜாதி வகுப்பினருக்கு இடஒதுக்கீடுக்கு கம்யூனிஸ்ட் ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்க சட்டமன்றத்துல. இங்க கம்யூனிஸ்ட ஜெயிக்க வைக்கிறாங்களே. அதனால பரவலா அது வந்து நாடாளுமன்றத்துக்கு நீங்க சொன்னீங்களா, அது கரெக்ட்.
ம்.
சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இங்க வந்து எடப்பாடியா ஸ்டாலினா, திமுகவா அதிமுகவா, இந்த ரெண்டு திராவிட இயக்கம் தான் பிரதமா இருக்கும். மற்றதெல்லாம் அவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜா கூட இருக்கும், அவ்வளவுதான்
ஓகே சரி, இப்ப ஏன் ரெண்டு தரப்புலையும் எதுக்கு பேசுறவங்களுக்கு வாய்ப்பு போட்டிருக்காங்க
இருக்கலாம். இப்போ திருமாவளவன் என்ன அறிக்கை கொடுத்துருக்காரு?
கூட்டணி தொடர்பா?
நேத்து என்ன அறிக்கை கொடுத்தாரு திருமாவளவன்?
என்ன விழாக்களுக்கெல்லாம் அழைக்காதீங்க, நான் வேலையா இருக்கேன், போஸ்ட் பண்ணாதீங்க,
அதுல என்ன சொன்னாரு? விவாதங்கள்லயோ தொலைக்காட்சியிலோ பேசும்போது நெருடலான வார்த்தை இருந்தா பேசாதீங்க, இல்ல விட்டுருங்க, அவாய்ட் பண்ணுங்கன்றாருல.
கவனமா பேசுங்க, பேசாதீங்க, தவிர்த்துருங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
அப்ப அது வாய்ப்பூட்டு இல்லையா?
ஆனா ஒட்டு மொத்தமா பேசாதீங்கன்னு சொல்லலையே, யாரும் பேச வரமாட்டாங்களே சார், பேசி வரவே மாட்டாங்களே சார்.
இது வாய்ப்பூட்டு. அப்போ பாதி வாய்ப்பூட்டா, பாதி வாய்ப்பூட்டா சார்? இதுக்கு அர்த்தம் என்ன? இதுக்கு அர்த்தம் என்ன?
அது ஒரு அறிவுரை சார். இப்ப இபிஎஸ்ஏ கூட இப்ப இல்ல, நான் என்ன சொல்றேன், இபிஎஸ்ஏ கூட நீங்க பேசும்போது வார்த்தை கவனமா யூஸ் பண்ணுங்க, கூட்டணி பத்தி பேசும்போது தலைமை என்ன சொல்லுதோ இதை சொல்லுங்கன்னு சொல்லும்போது பிரச்சனையே கிடையாது.
இப்ப இவர் சொன்னா அறிவுரை என்ன கணக்கு இது? நீங்க உங்க விருப்பம் இல்ல, உங்க விருப்பத்துல நாங்க பேசுறோம்னா அது எப்படி சொல்ல முடியும்?
பேசவே பேசாதீங்கன்னு சொல்லும் போது தானே பிரச்சனை சார். பேசவே பேசாதீங்கன்னு சொல்றது தப்பு தானே சார்?
நீங்க விருப்பம் சார், இவர் ஏன் சார் அந்த மாதிரி அறிவுரை இன்னைக்கு வரைக்கும் சார் 4 வருஷமா சொல்ல, இப்ப எப்படி விசிக சொல்றாரு சார்?
சார் கவனமா வார்த்தையை பயன்படுத்துங்க. இபிஎஸ் சொன்னாலுமே எந்த கேள்வியும் இல்லை.
அப்ப இது வரைக்கும் கவனக்குறைவா பேசுனாங்களா? இப்ப விசிக வந்து நான் கேக்குறது பதில் சொல்லுங்க, இது வரைக்கும் கவனக்குறைவா பேசுறாங்க.
நான் என்ன சொல்றேன் இல்ல சார்,
வார்த்தை ஜாலம் வந்து இலக்கணத்துல எடுத்துக்கிற மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் கிராமட்டிக்கல் மீனிங் எல்லாம் எடுத்துக்க கூடாது.
அது இல்ல. ம் ம் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க.
என்ன சொல்லுவாங்கன்னா இதுதான் சொல்ல. இப்போ விசிகே என்ன சொன்னாங்க?
ம்
எதிரிகள் வலை வீச காத்திருக்கிறார்கள்.
ஆ ம் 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 ம்
யாரு? ஆங்கர்ல இருந்து சொல்லி நெறியாளர்ல இருந்து சொல்லி எதனா போட்டு வாங்கி உங்களை கோவப்படுத்தி எதனா ஒரு முரண்பாடை ஏற்படுத்துற பாப்பாங்க.
ம் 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 அதனால போகாதீங்கன்னு சொன்னாரா?
முடிஞ்சிருச்சா? ஆமா, அது எல்லாம் ஒண்ணுதானே, எல்லாம் ஒண்ணுதானே.
கவனமா பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு. கவனமா பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இதுக்கு முன்னாடி கவனம் இல்லாம பேசினாங்க.
ஆனா இவர் போவேணான்னு சொல்றாரு.
இப்ப இதுக்கு முன்னாடி கவனம் இல்லாம பேசினாங்க.
ஆனா இவர் போவேன் அதுக்குள்ள வரமாட்டீங்க.
இல்ல விடுதலை சிறுத்தைகள் இதுக்கு முன்னாடி கவனம் இல்லாம பேசினாங்க.
நீங்க நீங்க இதுக்குள்ள வாங்க, நீங்க இபிஎஸ் குள்ள வாங்க.
இதுக்குள்ள வாங்க, நீங்க இதுக்குள்ள வாங்கன்ற இல்லையே, கவனம் குறைவா பேசினாங்களா இது வரைக்கும்?
நான் தான் அதுக்குள்ள சொல்லிட்டேனே, கவனக்குறைவா இல்ல, அந்த இடத்துக்கு நீங்க போகாதீங்கன்னு சொல்றாரு.
அததான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்,
இங்க ஒருத்தர் முற்றிலும் தடை போடுறாரு இல்ல
கவனக்குறைவா பேசினாங்களா இதுதான் கேள்வி. கவனக்குறைவா பேசினாங்களா இதுதான் கேள்வி.
சார்? ஒருத்தர் இல்ல.
இன்னொன்னு நான் என்ன சொல்றேன், இப்ப செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு?
ம்
இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது, மேல அங்க நம்மளுக்கு முடிவு.
ம்
அது போல தேசிய கட்சியும் மாநில கட்சியும் கூட்டணியா இருக்கும்போது ஒரு தேசியத்துல இருக்கிறவங்க கூட மாநிலத்துல உரிமையோடு பேச முடியாது.
ம் ஆனா அதிமுக பிரச்சனை இல்லையே.
அதுதான் சிக்கல். அதே மாதிரிதான் இப்போ கண்ணப்பன் என்ன பேச சார், கண்ணப்பன் என்ன பேசினாரு போன முறை?
இல்ல பாஜக அமைதியா இருக்கிறத கூட நல்லா புரிஞ்சுக்க முடியுது சார். அதிமுக ஏன் அமைதியா இருக்காங்க?
சீட்டு தேர்தல் நேரத்துல சீட்டு வாங்குறதுக்காகவே ஒரு கட்சியை நடத்தினுக்கிறாங்கன்னா அது காங்கிரஸ் தான். பேசினாரா இல்லையா? அப்புறம் அழகிரி வெளியே வந்து என்ன சொன்னாரு? கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு 2021 என்ன அழ வச்சாங்க, என்ன திமுக அந்த ஆபீஸ்ல அவ்வளவு ஒரு மோசமா நடத்தினாங்க, எனக்கு கண்ணுல கண்ணீரே வந்துச்சு, மரியாதையே கொடுக்கல சொன்னாரா இல்லையா? இதெல்லாம் வந்து வார்த்தை மாறி மாறி வந்துரும். அப்ப என்ன செய்வாங்க? அதுக்காக சொல்லுவாங்க, இப்ப நமக்கு வந்து இன்னும் நிறைய பேசணும். எப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாதிரி சில விஷயங்களை நம்ம பேச வேண்டியதாகுது, நிறைய இருக்கும்.
அதனால பேசாதீங்க, அதனால அமைதியா இருங்க,
இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுங்க. இன்னொன்னு, பெரும்பாலான ஊடகங்கள் வந்து இதை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க ஒழிய பொன்முடி பேச்சை எடுத்துக்க மாட்டாங்க. அவர் ஏன் அமைச்சரவையிலிருந்து நீக்க மாட்டாங்க, அதை எடுத்துக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜிக்கு உச்ச நீதிமன்றமே கண்டனம் தெரிவிக்குத, அதை எடுத்துக்க மாட்டாங்க. டாஸ்மாக் விவகாரத்துல சென்னை ஹைகோர்ட் வந்து குறைந்தபட்சம் எங்ககிட்டயாவது நேர்மையா நடங்க, எங்ககிட்ட வழக்கு வச்சுன்னா நீங்க உச்ச நீதிமன்றத்தை கொண்டு போய் போடுறீங்க, அதையும் இங்க சொல்ல மாட்டீங்க, எங்ககிட்ட நேர்மையா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்களே, அதை பற்றி விவாதம் பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு பக்கமா விவாதம் பண்ணும்போது அவங்களால முடிஞ்ச அட்வைஸ் இதெல்லாம் தவிர்த்துருங்க, வேண்டாம்.
ஒட்டுமொத்தமா போகாதீங்க.
ஏன்னா ஏமா அவசரம் தேவையில்லை.
ம்
ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது தேவையில்லை அப்படின்றத அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுதான். கடந்த காலங்கள்ல எல்லா கட்சியும் முடிவு எடுத்திருக்குது.
ஆனா சார் என்னன்னா கரெக்ட் சார், என்னன்னா
தேர்தலில் நிக்க மாட்டேன்னே, இடைத்தேர்தலில் நிக்க மாட்டேன்னே முடிவு எடுத்திருக்காங்க.
கரெக்ட். ஆனா நீங்க சொல்ற மாதிரி அப்படி அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக நீங்க சொல்ற ஒரு நரேஷன் செட் பண்றதாவே எடுத்துக்கிட்டா கூட வந்து பேசிதானே கவுண்டர் பண்ணி தானே அதை உடைக்கணும். ஒதுங்கி போறது சரியா?
ஒதுங்கி போய் உடைக்கலாமே, ரெண்டு ஒண்ணுதான்மா.
எப்படி உடைப்பீங்க?
விவாதத்துக்கு ஆள் இல்லைன்னா இல்லையே, அதை எப்படி பில்ட் ஆயிட்டே இருக்கும்?
நரேஷன் பில்ட் ஆயிட்டே இருக்கும்ல சார். நீங்க சொல்ற மாதிரி.
இல்லையே, இல்லைன்னு வந்த பிறகு அதுதான் அவங்க பேசவே மாட்டாங்கன்னா அது ஒரு வியூகம். தேர்தலில் நின்று காட்டணும் அப்படின்றது ஒரு வியூகம்.
அதுக்காக இபிஎஸ் விமர்சிக்காம சார் இருக்காங்க.
இடைத்தேர்தலை அவாய்ட் பண்ணலான்றதும் ஒரு வியூகம். அவ்வளவுதான், ரெண்டு வியூகம். எந்த வியூகம்னாலும் அதை கலைஞரும் பயன்படுத்திருக்காரு, ஜெயலலிதா அம்மாவும் பயன்படுத்திருக்காங்க, எடப்பாடியும் பயன்படுத்திருக்காரு.
சோ இப்ப இந்த கூட்டணி முக்கியம்னு ரெண்டு தரப்பும் நினைக்கிறாங்க.
அது போலதான் கூட்டணி முக்கியம். கூட்டணியை வந்து பொறுத்த வரைக்கும் என்னன்னா நிறைய கட்சிகள் சேர வேண்டியது இருக்குது.
ம்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனையை பற்றி கேட்பாங்க, இதெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது அப்படின்ற இது வேணும். அதே மாதிரி இப்போ வைகோ கட்சி, இப்போ திமுக கேட்டா என்ன சொல்லுவாங்க? வைகோ கட்சியை பற்றி பேச நீங்க போவாதீங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ம்.
அவங்க கட்சிக்குள்ள சொல்றதா இருந்தா அவங்க கட்சிக்குள்ள உள்ளே கூட சொல்லிடுவாங்க.
ம்.
அவங்க கட்சி ஆதரவாளர்களும் பேசுறாங்க பாருங்க இந்த மாதிரி.
ம்.
அப்போ அவங்களுக்கும் ஒரு வார்த்தை சொல்றதுக்காகத்தான் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பாருங்க, எங்களுக்கு ஆதரவாகவும் வெளியே இருந்து பேசுறீங்க, அது நீங்களும் கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்கன்றதுதான் பத்திரிகையில வருது.
ஓகே. ம்.
அவங்க கட்சிக்குள்ள சொல்றதா தான் அவங்க கூடி அவங்களோட செய்தி தொடர்பாளர் கூடி சொல்லிடுவாங்களா இன்ஸ்ட்ரக்ஷன். எல்லாருக்கும் சொல்றதால தான் அந்த பத்திரிகையில வருது. ஆதரவாளர்களும் கொஞ்சம் கவனமா பேசுங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க அப்படின்னு. ஏன்னா இப்ப நான் பேசுறேன் வச்சுக்கோ, அதிமுக ஆதரவா பேசுறேன், பிஜேபியை விமர்சிச்சு பேசிடுவேன், எனக்கு என்ன கவலை இருக்குது?
ம். கரெக்ட்.
அந்த வலி வேதனை வந்துடும் அவங்களுக்கு. அதே மாதிரி பிஜேபி ஆதரவாளர் இருப்பாங்க, நீங்க நெருக்கலான கேள்வி கேட்கும் போது நான் அதை விமர்சித்து பேசணும்.
அதிமுகவை அடிச்சிருவாங்க. ம்.
அப்போ இந்த மாதிரி இல்லாம இணக்கமா இருக்கணும் அப்படின்றதுக்காக அது ஒரு பொது அறிவுரை, இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுங்க சென்சிட்டிவான நேரத்துல, அதை தான் சொல்றாங்க, அதுல தவறு கிடையாது.
நன்றி.
மற்றபடி திமுகவுக்கு இது சேலஞ்சு தான்.
சேலஞ்ச்.
திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய சேலஞ்சு தான்.
ஓகே.
ஒரு ஈஸி பாசிங் இருக்காது, ஒரு கடினமா தான் இருக்கும்.
தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.
ஓகே.